Welcome to Zero Relax. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இன்றைக்கி எதுவும் டவுட் இருக்கா?
இருக்கு.
என்ன கொஸ்டின்?
ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்.
ம்
அந்த வீட்டில் உள்ளவங்களாலே அங்கே இருக்கிற ஸ்வீட்டு, எண்ணெய் பலகாரம் இதெல்லாம் சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஓகே.
அதுக்கு ஏதாவது சிம்பிளான எக்ஸசைஸ் முத்ரா
எதனால் கஷ்டப்படுறாங்க? என்ன டிசீஸ் நீங்கள் சொல்லலையே.
சுகர்.
ஓகே, சுகர்னால சிரமப்படுறவங்களுக்கு.
சாரி, சுகர். ஆ
ஓகே, ஏன்னா அததுக்கு தகுந்த யோகா முத்ரா.
தகுந்த இது.
ஓகே, இப்போ நம்ம வந்து சுகர் ஃப்ரீ வீக்கு, அதாவது டயபெட்டிக்ஸ் ஒழிப்பு வாரம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அதுக்குள்ள யோகா முத்ரா செஞ்சிடலாம். ஓகேயா? ஓகே மேம், இப்போ வந்து யோகா செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம முறைப்படி ஒரு வந்து வார்ம் அப் பயிற்சி செய்யணும். இப்போ தான் பாடிக்கு ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும். ஓகே மேம், இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம breathe in breathe out, normal breathe in and breathe out three times பண்ணணும். Slow and deep breathe in பண்ணுறீங்க, மெதுவாக மூச்சை வெளியில் விடுறீங்க. ஓகே, இது மாதிரி த்ரீ டைம்ஸ் பண்ணிக்கணும். மீதி வீட்டில் செய்கிறப்ப நான் வீடியோக்கோசரம் த்ரீ டைம்ஸ் பண்ண சொல்கிறேன். வீடியோக்கோசரம் வீட்டில் செய்கிறப்ப ஃபைவ் டைம்ஸ் கூட எடுத்துக்கலாம். நம்ம மூச்சை நம்ம இழுத்து மெதுவாக இழுத்து மெதுவாக விடுறதுல நம்ம வந்து கணக்கு பார்க்க வேணாம். அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடந்தால் கூட ஏன் இந்த இடத்துல சொல்கிறோன்னா, நம்ம வாட்ச் பண்ணுறப்ப அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த நேரம் மட்டும் தான் நம்ம ப்ரீத் வாட்ச் பண்ண முடியும். ஓகே, இப்போ மேம் வார்ம் அப் பண்ண ஸ்டார்ட் ஆயிருங்க. சிம்பிள் எக்ஸசைஸ். காலை வந்து நல்லா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு அடி கேப்பில் வச்சுக்கிறாங்க. ஓகே மேம், ரெகுலராக செய்கிற வார்ம் அப், கால்களை பெண்ட் பண்ணி இது மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ். அவங்க வந்து வலது கால் நேராக இருக்குது, இடது கால் முட்டியை மட்டும் நல்லா மடக்கி கைகளை உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக வச்சுக்கலாம். ஃபோர் ஃபைவ், ஓகே போதும் மேம். இப்போ நேராக வச்சுட்டு ரைட் லெக். இது ஜஸ்ட் வார்ம் அப் பயிற்சி தான். இந்த யோகா செய்கிறதுக்கு இந்த வார்ம் அப் பண்ணால் உங்களுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும் இந்த வார்ம் அப், அந்த நான் சொல்ல போகிற யோகாக்கு. ஓகே, இப்போ இந்த சைடு ஒரு ஃபைவ் டைம்ஸ், இந்த side four or five times பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து ஆசனம் பண்ண போகிறாங்க. அந்த ஆசனத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகவீரிய ஸ்தம்பாசனம். இந்த ஆசனம் வந்து செய்கிறதுனால நம்மளோட கணையம் வந்து சிறப்பாக இயங்கும். ஓகே மேம், யோகா ஸ்டார்ட் பண்ணிடலாம். கால்களை முதல்ல நேரம் நின்றுக்கங்க மேம். நேரம் நின்றுட்டு ஒரு மூணு அடி கேப் வச்சுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு அடி கேப். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கவங்க மூணு அடி கேப் கிட்டக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கவங்க மூணு அடி கேப் வச்சா சில பேர் கொஞ்சம் வழுகிடுவாங்க. அதனால் ரெண்டு டு ரெண்டு அடி வச்சுக்கலாம். உங்களோட கன்வீனியன்ட் அமைப்பு பார்த்துக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும் யோகா பண்ணுறவங்க. ஓகே மேம், இடது காலை இடது பக்கமாக திருப்பிக்கிறாங்க. கைகளை கொண்டு போய் வெளி நல்லா வெளி திசையை நோக்கி புஷ் பண்ணுறாங்க. Very good. One two three four five six. Ma'am அதே பொசிஷன்லேயே இருங்க. இன்னொரு தடவை.
இப்போ பார்த்தீங்கன்னா கைகளை நம்ம முன்னாடி ஏதாச்சும் ஒரு சுவர் இருந்தாலோ அல்லது நம்ம யாரும் இருந்தாங்கன்னா அப்படியே பிடிச்சி நல்லா அழுத்தி தள்ளுறது மாதிரி ப்ரெஸ் பண்ணுறாங்க. இந்த அழுத்தம் கண்டிப்பாக பாடியை நல்லா ஹிப் சைடு நல்லா ட்விஸ்ட் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. கால்கள் பூமியில் ஊனி இருக்குது. ஓகே மேம், மெதுவாக வந்துட்டு இப்போ அதே கால் பொசிஷன் இருக்கட்டும், முன்னாடி கைகளை வைக்கிறாங்க. பார்த்து செய்யணும், கவனமாக செய்யணும். One two three four five six. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி கால்களை சேர்த்துக்கங்க மேம். இப்போ வலது காலை வலது பக்கம் அதே மாதிரி திருப்பிக்கிறாங்க. ஓகே மேம், திருப்பிட்டு இடது காலும் பூமியில் நல்லா ஊனி தான் இருக்கணும். ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன். ரெண்டு கால்களும் நல்லா தரையில் ஊனி தான் இருக்கணும். கைகளை மட்டும் இப்போ அவங்க வலது பக்கம் நோக்கி நல்லா புஷ் பண்ணுறாங்க, ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சைடு லெஃப்ட் சைடில் வந்து நல்லா உங்களுக்கு டேர்ன் ஆகி இருக்கும். சாரி, ரைட் சைடு நல்லா டேர்ன் பண்ணியிருக்காங்க. One two three four five six. அப்படியே மெதுவாக வந்துட்டு கால் பொசிஷன் அதே இருக்கட்டும். முன்னாடி one two three four five six. இப்போ கால்கள் ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க மேம். ஒரு த்ரீ டைம்ஸ் பழையபடி நம்மளை breathe in and breathe out, slow and breathe in and breathe out பண்ணுறாங்க. நம்ம பொதுவாக ஒரு ஆசனம் பண்ணிவிட்டு மாற்று ஆசனன்றது பொதுவாக எல்லா ஆசனத்துக்குமே இருக்கும். சில ஆசனங்களுக்கு ஆசனங்களே மாறுபடும். ஜோதி மேம் பிரீத் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில ஆசனங்களுக்கு லெஃப்ட் சைடு சைடு திரும்பி செய்கிற மாதிரி அதே பொசிஷன், ஆனால் வலது பக்கமாக திருப்பி செஞ்சுக்கிறோம். அதுதான் வந்து அதுக்கு மாற்று ஆசனம். ஏன்னா ரெண்டு பக்கமும் நம்ம கரெக்டான அளவு நம்ம அந்த ஆசனங்களை செஞ்சுக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் வீடியோக்கோசரம் நாங்கள் சிக்ஸ் கவுண்டிங் அந்த கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வீட்டில் செய்கிறப்ப மினிமம் ஒரு டுவெண்ட்டி கவுண்டிங் ஃபஸ்ட்டு சிக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறீங்க. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண டுவெண்ட்டி கவுண்டிங்கில் அந்த மாதிரி நின்றுக்கணும். மேம் இதே யோகாவை இன்னொரு தடவை செஞ்சு காமிச்சிருங்க. முடிஞ்சால் ஃபாஸ்ட்டாக கூட செய்யுங்க. ஆனால் பொதுவாக ஆசனங்கிறது ஆடாமல் அசையாமல் நிலையான நிற்கிற ஒரு இருக்கை தான் யோகா ஆசனங்கிறது. ஓகேயா, இப்போ இதே இதில் இருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் ஆசனம். ஓகே மேம், இப்போ ரைட் சைடு. Very good. இவங்களும் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிம்பிளான ஆசனம் தான். ஓகே மேம், இப்போ ரிலாக்ஸ் பண்ணி ஒவ்வொரு லெஃப்ட்டு சைடு வந்து பழையபடி சொல்கிறேன், ஒரு சிக்ஸ் கவுண்டிங்லேருந்து நீங்கள் ஆரம்பித்து செஞ்சு நின்றுக்கலாம். ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண டென் கவுண்டிங் முடிக்கும் வந்துக்கலாம். இப்போ பழையபடி அவங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிறாங்க. நீங்களும் வீட்டில் செய்கிறப்ப கண்களை மூடி ஒவ்வொரு யோகா முடித்ததும் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கணும். இப்போ கீழே அமர்ந்து அதோட ஒரு முத்திரை பார்க்கலாம். மேம் கீழே உட்காந்துக்கங்க. ஓகே மேம், இப்போ முத்திரை ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன யோசிக்கிறீங்க?
இப்போ செஞ்ச முத்திரையோட இது ஆசனத்தோட பேர் இன்னொருக்க சொல்லுங்க மேம்.
ஓ, இப்போ இதுக்கு முன்னாடி செஞ்ச ஆசனத்தோட பேர் வந்து சுக வீரிய ஸ்தம்பாசனம்.
செஞ்ச ஆசனத்தோட பேர்.
வீரிய ஸ்தம்பாசனம்னு ஒரு ஆசனம் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ செய்கிறது சிம்பிளாக எல்லாருனாலையும் செய்யக்கூடிய ஒரு ஆசனம் தான் சுக வீரிய ஸ்தம்பாசனம். அதில் வந்து நம்ம சுகருக்கு கணையம் வந்து நல்லா இயங்கும், அதனால அந்த ஆசனம் நம்ம செஞ்சோம். இதை தவிர்த்து அதுக்கு வந்து நம்ம பைல்ஸ் ப்ராப்ளம் சரியாகும் அந்த ஆசனம் செய்கிறப்ப. அதுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த ஆசனம். ஓகேயா? இப்போ வந்து முதிரை செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் செய்ய போகிற முதிரை வந்து நம்ம சுகருக்குன்னு இப்போ நம்ம பார்க்குறதுனால அது சம்மந்தப்பட்ட முதிரை செய்வோம். முதல்ல முதிரை செய்கிறதுக்கு முன்னாடி நேராக அமர்ந்து அவங்களுக்கு கைகள் வந்து நார்மலான பொசிஷன்லாம் இருக்காங்க, உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக கையில் வச்சுக்கிறாங்க, கையை வந்து மடியில் வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க கண்களை மூடி normal breathe in and breathe out three times பண்ணுறாங்க. ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் கரெக்டாக பண்ணணும். ப்ரீத் இன் வா மூச்சு வந்து உள்ளே போகிறப்ப, உள்ளே இழுக்கிறப்ப வயிறு வெளியில் வரணும். மூச்சை வெளியில் விடுறப்ப ப்ரீத் அவுட் பண்ணுறப்ப வயிறு உள்ளே போகணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்மளும் வீடியோவில் அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கோம். இப்போ normal breathe in breathe out பண்ணிவிட்டு இப்போ முதிரையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து சுண்டு விரலோட நுனியையும் தம்போட நுனியையும் இணைக்கிறாங்க. இந்த முதிரையின் பெயர் வருண முதிரை. இதுவும் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதுவும் உதவும். முதல்ல நுனி பகுதியை இணைச்சிக்கோங்க மேம். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நுனியை இணைத்துட்டு நகை கண் மேலே வச்சுருக்காங்க இந்த வர்ண முதிரையை. மேம் முதல்ல நுனியை மட்டும் கூட இணைச்சி செஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஓகே. முதல்ல நுனி பகுதியை இணைச்சி செஞ்சுருக்காங்க. கையில் மடியிலே வச்சுக்கோங்க. நடுவிரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், இந்த மூன்று விரலும் நேராக நீட்டி இருக்கணும். செய்ய செய்ய ப்ராக்டிஸ் ஆயிரும். மடியில் வச்சுக்கலாம் மேம். இப்போ அவங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. உங்களோட ஒரு எண்ணத்தால் அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. மற்றொரு எண்ணத்தால் இந்த கை விரல்களில் கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. அவங்க இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால லெஃப்ட் ஹேண்டில் வந்து அந்த விரல் கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கும். என்னடா நீட்டிகிட்டு இருக்குன்னு பார்க்காதீங்க, மெதுவாக செய்யுங்க மேம். ஆ ஓகே, செய்ய செய்ய ப்ராக்டிஸ் ஆயிரும். இந்த வர்ண முத்திரை அவங்க இப்போ தான் பண்ணுறாங்க. நிறைய வீடியோவில் அவங்க முதிரை செய்கிறத பார்த்துருப்பீங்க எல்லாருமே. இருந்தாலும் இந்த சில முதிரைகள் வந்து சில பேருக்கு செட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போ அந்த விரல் நுனியில் கொடுத்துருக்க அழுத்தத்தை கொஞ்சம் நகத்தில் மாற்றி கொஞ்சம் ஏற்றி வச்சு கொடுக்குறாங்க. அதே தான் மேம். ஓகே, இந்த மாதிரி செஞ்சுக்கிறாங்க. கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். Very good.
உங்களோட ஒரு எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிறாங்க, மற்றொரு எண்ணத்தால் இந்த கட்டை விரலும் சுண்டு விரலின் நுனியையும் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த வர்ண முத்திரை பண்ணுறதுனால நம்ம வயிற்று பகுதியில் உங்களுக்கு வந்து நீர் சக்தி நல்லா கிடைக்கும். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம இன்சுலின் கணையம் வந்து கரெக்டாக வேலை பார்த்து இன்சுலினை நமக்கு தேவையான அளவு சுரக்கிறதுக்கு இந்த முத்திரை ஹெல்ப் பண்ணுது. ஏற்கனவே செய்த அந்த சுக வீரிய ஸ்தம்பாசனமும் இந்த முத்திரையும் ஒரு செட்டாக நம்ம செஞ்சுக்கிறப்ப நிறைய முத்திரைகள் இருக்குது சுகர் குறை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த வர்ண முத்திரை. இந்த ரெண்டையும் சேர்ந்து நீங்கள் ஒரு செட்டாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொ அவங்க கொஸ்டின் கேட்டிருந்தாங்களே, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், நம்ம நடத்துகிற ஃபங்க்ஷனில் நம்ம செய்கிற அந்த பண்டங்களை நம்மளாலே சாப்பிட முடியலன்னா அது வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சாப்பிடணும்ல நம்ம சுகர்னால் நம்ம நிறையா வந்து நினச்சதை சாப்பிட முடியாது, ஒரு இடத்துக்கு டக்குன்னு கிளம்ப முடியாது, டயர்டாயிருவாங்க நிறைய பேர். நீங்களே எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக சுகர் பேஷண்ட் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சுகரே இல்லைங்க, நான் ஏன் இந்த மாதிரி யோகா முதிரையெல்லாம் பண்ணணும்னு கேட்க வேணாம். சுகர்ன்றது ஒரு பரம்பரை வியாதின்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ வீட்டில் பெரியவங்களுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். சரி, வருமுன் காத்துக்கிறதுக்கு இந்த பயிற்சிகளை செஞ்சுக்கலாம். வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த பயிற்சிகளை நம்ம செஞ்சுட்டு நம்ம வந்து கண்டிப்பான முறையில் ஒரு இருபத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம ரெகுலராக காலையிலையும் ஈவினிங் நம்ம இந்த முத்திரை யோகா பயிற்சியில் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப அதுக்குண்டான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான இன்சுலின் உடம்புக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு இந்த யோகாவும் முத்திரையும் ஹெல்ப் பண்ணும். ஆனால் சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக முன்னாடியே செஞ்சிடணும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே செஞ்சிடணும். சாப்பிட்ருந்தா இந்த யோகா இந்த மாதிரி முத்ரா செய்கிறதுக்கு குறைஞ்சது யோகா செய்கிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் கேப்பு வேணும். டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கண்டிப்பாக வேணும். ரெண்டரை மணி நேரமாச்சும் சாப்பிட்டா ரெண்டரை மணி நேரம் கழித்து தான் செய்யணும். முந்திலாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் யாருக்கும் அது மாதிரிலாம் டைம் இல்லை எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் சாப்பிட்டதுக்கப்புறம் செஞ்சால் கண்டிப்பாக ரெண்டரை மணி நேரமாச்சும் கேப்பு வேணும், திரும்பவும் சொல்கிறோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடியே செஞ்சிருவோன்னா ஒரு அரை மணி நேரம் முன்னாடி செஞ்சிடணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையிலையும் சாயங்காலம் செஞ்சுக்கலாம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். இந்த இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நாங்களும் ஆன்லைனில் கிளாஸஸ் எடுக்கிறோம். அந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். Thank you ma'am.
Thank you.